தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சேலத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் சந்தித்து அவர் விரைவில் துவங்க இருக்கக்கூடிய சுற்றுப்பயணத்திற்கு ஆரம்பித்து வைக்க வருகை தருமாறு வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். அதே போன்று விரைவில் பாமக மற்றும் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த வேலைகளை விரைந்து துவங்க வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் அந்த வேண்டுகோளையும் தற்பொழுது விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வரும் அக்டோபர் பதினொன்றாம் தேதி மதுரை மாவட்டத்திலிருந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறார். இதை துவங்கி வைப்பதற்காகவும் அதே போன்று இந்த சுற்றுப்பயணத்திற்கு முழு ஒத்துழைப்பினை தமிழகம் முழுவதும் அஇஅதிமுக தொண்டர்கள் தருவதற்கும் இந்த சந்திப்பானது நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று தற்பொழுது பாமகவில் குழப்பம் நீடித்து வருகிறது. தேமுதிகவும் இன்னும் கூட்டணிக்குள் இணையாமல் இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளையும் எப்படியாவது விரைவில் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் விரைவில் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த கட்சிகளை அவர்களுடைய கூட்டணிக்குள் கொண்டு செல்வதற்கு முன்பு இந்த இரண்டு கட்சிகளையும் அஇஅதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை நயினார் நாகேந்திரன் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார். அதே போன்று இந்த சந்திப்பின் பொழுது தொகுதி பங்கீடு குறித்து எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. தொகுதி பங்கீடு உள்ளிட்ட விவகாரங்களை டெல்லி தலைமை பார்த்து கொள்ளும் என்றும் தற்பொழுது அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த சுற்றுப்பயணத்திற்கு அதிமுக தொண்டர்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோர்களை இணைப்பது குறித்து இந்த சந்திப்பின் பொழுது பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் தற்பொழுது தகவலானது வெளியாகியிருக்கிறது. விரைவில் இந்த சந்திப்பின் முழு விவரமானது வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மறைமுகமாக பாமக மற்றும் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்த பேச்சுவார்த்தை துவங்கியிருக்கிறது. அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்கள் விரைவில் டெல்லி செல்ல இருக்கிறார். அங்கு அவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து தேர்தல் ஆணையம் தனக்கு சாதகமான ஒரு வந்து தீர்ப்பினை வழங்க வேண்டும் என்றும் முறையிட இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது நயினார் மற்றும் எடப்பாடி சந்திப்பானது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சந்திப்பின் விவரம் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.